அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை முப்பதாம் தேதி தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், சமூக போராளி முத்துலட்சுமி அவங்க பிறந்த தினம் இன்று. பின்னாடி ஜாதி பேர் இருக்குது, அதை நம்ம நீக்கிடுறோம். முதல் பெண் மருத்துவர், சமூக போராளி, ஜூலை முப்பது செவ்வாய்க்கிழமை முத்துலட்சுமி அவங்க பிறந்த தினம் இன்று. இந்திய துணைக்கண்டத்தின் முதல் பெண் மருத்துவர் அப்படின்னு கூட ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. சமூக போராளி, தமிழ் ஆர்வலர் என பன்முக பரிமாணம் கொண்ட multi dimensional multi dimensional character கொண்ட முத்துலட்சுமி அவங்க பிறந்த தினம் இன்று. புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் திருக்கோகர் திருக்கோகர்ணம் திருக்கோகர்ணம் அப்படின்ற இடத்துல பிறக்கிறாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தாறுல. தந்தை பிரபல வரக்கலை வழக்கறிஞர், தாயார் பிரபல பாடகர். அம்மா சிங்கராக இருந்திருக்கிறாங்க, அப்பா அட்வொகேட்டாக இருந்திருக்கிறாங்க. பருவமடைந்த பெண்கள் வெளியே செல்லக்கூடாது என்ற கட்டுப்பாட்டினால் பள்ளிக்கு தொடர்ந்து செல்ல முடியவில்லை. ஆனாலும் தந்தையின் உதவியுடன் தனிப்பட்ட முறையில் மெட்ரிகுலேஷன் தேர்வு எழுதி மாநிலத்தில் முதலிடம் பெற்றார். இவர் கல்லூரியில் சேர புதுக்கோட்டை மன்னர் சிறப்பு துணை சிறப்பு ஆணை பிறப்பித்ததோடு உதவித்தொகையும் ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்கிறார். எதையும் தடைக்கற்களாக எடுத்துக்கொள்ளாமல் படிக்கற்களாக ஏற்ற இந்த அசாதாரண பெண்மணி ஆண்கள் கல்லூரியில் ஒரே பெண்ணாக சென்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து மாநிலத்திலேயே முதல் மாணவியாக வெற்றி சரித்திரம் படைத்தார். சென்னை எழும்பூர் தாய்சேய் நல மருத்துவமனையில் ஹவுஸ் சர்ஜனாக பணியாற்றினார். இவரது அறிவாற்றலை அறிந்த அரசு பெண்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக விசேஷ பயிற்சி பெற உபகார சம்பளம் கொடுத்து இவரை இங்கிலாந்து அனுப்புகிறது. மருத்துவம் தவிர சமூக சேவைகளில் குறிப்பாக பெண்கள் முன்னேற்றம், பெண் கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் விசேஷ ஈடுபாடு கொண்டிருந்தார் இவர். நாட்டின் முதல் பெண்கள் அமைப்பான இந்திய மாதர் சங்கத்தை தொடங்கி இறுதி வரை அதன் தலைவியாக செயல்பட்டார். மாதர் சங்கத்தை இவங்க தான் தொடங்கியிருக்கிறாங்கன்றது ஒரு தகவல் இருக்கு. மாதர் சங்கம் நடத்திய பெண்களுக்கான ஸ்திரீ தர்மம் என்ற மாத இதழில் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். எல்லாம் இவங்க தான் தொடங்குறாங்க, இவங்க தொடங்கினா அப்புறம் இவங்க தான் ஆசிரியராக இருப்பாங்க. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் இவர் தான், டெபுட்டி மேயராக இருந்திருக்கிறாங்க. மாகாண சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலம் சட்டமன்றத்தின் முதல் பெண்மணி என்ற பெருமையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சட்டசபை துணைத் தலைவராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அப்போது தேவதாசி முறை ஒழிப்பு, இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், பால்ய விவாகங்க விவாகங்கள் தடை சட்டம், ஏழை பெண்களுக்கு இலவச கல்வி ஆகிய புரட்சிகரமான சட்டங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து அதனை நிறைவேற்றினார். ஆதரவற்ற குழந்தைகளுக்காக அடையாற்றில் அவ்வை இல்லம் தொடங்கினார். இது ரொம்ப முக்கியமானது. புற்றுநோய் கண்ட தன் தங்கை இளம் வயதிலேயே இறந்ததும், ஒரு டாக்டராக இருந்தும் தங்கையை காப்பாற்ற முடியாமல் போனது இவரை மிகவும் பாதித்தது. இந்த துயரம் மற்றவர்களுக்கு ஏற்படக்கூடாது என்பதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் லண்டன் சென்ற இவர் செல்சியா மருத்துவமனையில் தாய்சேய் மருத்துவ ஆராய்ச்சியும் ராயல் புற்றுநோய் மருத்துவமனையில் புற்றுநோய் ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்டார். இந்தியா திரும்பிய இவர் சென்னையில் புற்றுநோய் மருத்துவமனை அமைக்க பல விதங்களிலும் முயன்று ரெண்டு லட்சம் ரூபாய் நிதி திரட்டுகிறார். தற்போது ஆசியாவிலேயே புற்றுநோய் சிகிச்சைக்கு சிறந்த இடமாக கருதப்படும் சென்னை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை இவரது அயராத முயற்சியால் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு முதல் முழு நேர மருத்துவராக செயல்பட தொடங்கிய இவர் மீனவ குழந்தைகளின் கல்விக்காக ஈடுபட்டார். பல நூல்களை எழுதியிருக்கிறார். ஈடு இணையற்ற சமூக சேவைகளுக்காக பத்ம பூஷன் விருது உட்பட பல விருதுகளும் கௌரவங்களையும் இவர் பெற்றிருக்கிறார். மகத்தான சமூக சேவகியும் தலை சிறந்த மருத்துவரும் பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவருமான டாக்டர் முத்துலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு வயசுல காலமாகி விடுகிறார், நம்மளை விட்டு நீங்கி விடுகிறார். இந்த ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, பெண் ஆளுமை, அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.